ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது ஷாலோம் அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் இந்த நேரத்தின் அன்பின் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். இது எங்க சபை மூலமாய் வருகிற உங்கள் சமாதானத்தின் நேரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். தேவனுடைய வார்த்தையை ஸ்தோத்திரம் ஒவ்வொரு வாரமும் நமது கிராஸ் டிவிலையும் எங்களது ஷாலோம் ஏஜி சர்ச் தூத்துக்குடி என்கிற யூடியூப் சேனலிலும் நீங்கள் பார்க்கும்படியாக ஸ்தோத்திரம். ஒருவேளை உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும், உங்களுக்கு ஆலோசனை வர தர வேண்டும் என்று விரும்பினால் என்னோடு கூட நீங்க தொடர்பு கொள்வீங்கன்னா உங்களுக்காக நான் ஜெபிக்கவும் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், ஆலோசனை கொடுக்கவும் ஆயத்தமாக இருக்கிறேன். ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் போகலன்னு சொன்னா எங்களோடு கூட நீங்கள் வந்து கர்த்தரை ஆராதிக்க வரலாம். ஸ்தோத்திரம். ஆண்டவன் நல்லவர். இந்த தேவனுடைய வார்த்தை முடிந்தவுடனே எங்க சபையினுடைய ஆராதனை ஒழுங்குகள் அமேன் போடப்படும். அந்த நேரங்களை கவனித்து ஒருவேளை நீங்கள் வந்து எங்களோடு நீங்க ஆராதிக்கும்படி வரலாம். ஆண்டவர் நல்லவர். இந்த அருமையான ஸ்தோத்திரம் இந்த மாலை நேரத்திலும் ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். யோபு ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனம். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு கூட இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது குறைவை காண மாட்டீர். ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். உம்முடைய கூடாரத்தை ஆண்டவர் சமாதானத்தினால நிரப்புவாராம். அங்க வேதம் சொல்லுகிறது, உம்முடைய வாசஸ்தலத்தை தேவன் விசாரிக்கும் பொழுது ஆமென் குறைவை காண மாட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். இந்த அருமையான வேளையில கூட நம்முடைய கூடாரம் சமாதானம் நிறைந்த ஒரு கூடாரமாய் அது இருப்பதாக. ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு சமாதானம் தேவன் தருகிற ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவர் சொன்னார், என்னுடைய சமாதானத்தை தருகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய மரணம், இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல், இயேசுடைய ஆசீர்வாதத்துல ஒன்று தெய்வீக சமாதானம். இன்னைக்கு மனிதர்கள் ஸ்தோத்திரம் பணம் இருக்கலாம், நல்ல தொழில் பண்ணலாம், பெரிய ஆட்களா இருக்கலாம், ஆனா சமாதானம் நிறைவா இருக்க வேண்டும் என்று சொன்னால், சந்தோஷம் நிறைவா இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் அமேன் அவருடைய பிள்ளையாய் ஸ்தோத்திரம் இந்த உலகத்துல வாழும் பொழுது கர்த்தருக்கு நிச்சயமாய் பூரண சமாதானம். ஆண்டவர் அழகா சொல்றாரு பாருங்க, ஏசாயால இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல ஸ்தோத்திரம் பாருங்க, மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன்.
உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூர்ண சமாதானத்தோடு காத்துக் கொள்வீர். பாருங்களேன், ஸ்தோத்திரம், அழகா சொல்றார். ஆமா, ஆண்டவர் நல்லவர், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன். ஸ்தோத்திரம், உறுதியா பற்றி கொண்டிருக்கிறோமா? நல்லா யோசித்து பாருங்க. நான் ஆண்டவரை நான் உறுதியா பற்றி கொண்டிருக்கிறேனா? ஸ்தோத்திரம். ரெண்டாவது, முழு நம்பிக்கையும் நான் ஆண்டவரமா வச்சிருக்கிறேனா? எல்லாவற்றையும் ஆண்டவர் எனக்கு தருவார் என்கிற நம்பிக்கையோடு கூட நான் இருக்கிறேனா? யோசித்து பாருங்களேன். கர்த்தர் நல்ல பூரண சமாதானத்தை தேவன் தருகிறார். நம்முடைய கூடாரம், அருமையான பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், முன்னுரையாய் ஆமென் கூடாரம், ஐந்து விதமான கூடாரத்தை பைபிள் சொல்லுது. ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை. சில கூடாரங்கள் இருக்கலாம். ஐந்து கூடாரத்தை நான் முன்னுரையாய் சொல்லுங்க. முதல் கூடாரம் பரலோகமாகிய கூடாரம். அருமையான பிள்ளைகளே, அது சமாதானத்தினால, சந்தோஷத்தினால, தேவனால, தேவ தூதர்கள் நிறைந்து இருக்கிறது. ஆமென், கர்த்தருக்கு மகிமை. ஆமென், ஸ்தோத்திர. பூமிக்குரிய இந்த கூடாரம் அழிந்து போனாலும் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு சொல்லுகிறார். ஆமென், ஸ்தோத்திர. பரலோகத்தில் நம்ம கூடாரம் இருக்குது. அந்த கூடாரத்துக்கு நீங்களும் நானும் சமாதானத்தோடு கடந்து போகணும்னு சொன்னா ரட்சிக்கப்பட்டு இயேசுவை நம்மை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளையாய் இந்த பூமியில வாழ்ந்து ஸ்தானம் எடுத்து ஆமென் கர்த்தர் நல்லவர் ஒரு சபையில் அங்கமாய் கர்த்தர் ஆராதிக்கும் பொழுது அந்த கூடாரத்தின் வாசிகளாய் நீங்கள் நான் மாற்றப்படுகிறோம். இரண்டாவது கூடாரம் என்பது ஆலயமாகிய கூடாரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களே தேவனுடைய ஆலயம். ஸ்தோத்திரம். ஆலயத்தில் கர்த்தர் இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆலயம் ஒரு தெய்வீக கூடாரம். அது எப்போதும் சந்தோஷத்தினால சமாதானத்தால நிறைந்திருக்குது. பாருங்களேன், ஆலயத்துக்கு போனாலே ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகுது அல்லவா? அருமையான பிள்ளைகளே, அப்புறம் ஆலயத்தில் தொடர்ந்து ஆண்டவர் ஆராதிக்கும்படி ஆலயத்தில் போய் கர்த்தரை மனதார ஆராதியுங்கள். மூன்றாவது ஒரு கூடாரம், நாம் வாழ்கிற வீடு. ஸ்தோத்திரம், வீடு ஒரு கூடாரம் தான். ஸ்தோத்திரம், மழைக்கு பாதுகாப்புக்காக, காற்றுக்கு பாதுகாப்புக்காக, ஸ்தோத்திரம், வீணான எல்லா துயரங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக வாழ்வதற்காக ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு வீட்டை தேவன் தந்திருக்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்க வீட்டுலதான் தெய்வீக சமாதானம், ஆமென், சந்தோஷம். ஆமென். சில வீடுகளுக்கு போனா எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் போராட்டம், எப்ப பார்த்தாலும் வேதனை. ஸ்தோத்திரம். இதுல இன்னொரு கூடாரத்தையும் சொல்லுகிறேன், நம்ம குடும்பமாகிய கூடாரம், கணவன் மனைவி பிள்ளைகள் வாழ்கிற அந்த கூடாரம். யோசித்து பாருங்களேன். நான்காவது கூடாரம் நம்முடைய குடும்பமாகிய கூடாரம். குடும்பம்னு சொன்னா கணவன் மனைவி பிள்ளைகள், நம்முடைய அமைன் குடும்பம் அமை இருக்கிறது. சமாதானமா இருக்கிறோமா?
அருமையான பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். அதைத்தான் நீங்க நான் சுட்டி காட்டுகிறேன். உம்மை உறுதியாய் நம்ம குடும்பம் முழுவதும் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது ஸ்தோத்திரம் பூரண சமாதானம் இருக்கிறது. ஐந்தாவது கூடாரத்தை சொல்றேன், நீங்களே தேவனுடைய ஆலயம், நாம் ஒரு கூடாரம். பிள்ளைகளே ஸ்தோத்திரம், மண்ணினால் செய்த அமேன் ஒரு கூடாரம் தான் நம்முடைய கூடாரம். இந்த கூடாரத்தை எப்போதும் அமேன் கரிசனை உள்ளவர்களாய் இருக்கணும், பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளணும். அசுத்தமான எந்த காரியத்துக்கும் இந்த கூடாரத்தை நான் விட்டுறக்கூடாது. அருமையான பிள்ளைகளே, அவன் நம்முடைய குடும்பமாகிய கூடாரத்துல தெய்வீக சமாதானம், தெய்வீக சந்தோஷம் நிறைவாய் காணப்படும் சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன, அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். எந்த நன்மையானாலும் ஆண்டவர் உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள் பிள்ளைகளே. அவர் மேல நூற்றுக்கு நூறு நம்பிக்கையாய் இருங்கள். ஸ்தோத்திரம். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல யாக்கோபு என்கிற ஒரு தேவனுடைய மனுஷன் சில நிமிடங்கள் நான் சுட்டி காட்டுகிறேன். யாக்கோபை குறித்து ஒருவேளை ஸ்தோத்திரம் அவன் பலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஒருவேளை இதை புதிதாய் பார்க்கிற பிள்ளைகள் பைபிள்ல யாக்கோபை குறித்து நீங்கள் ஒரு தெரிந்திருக்கலாம், தெரியாம இருக்கலாம். சற்று விவரத்தோடு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தையும் அதனுடைய இருபத்தி அமேன் ஓராவது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து, நீ கானானியருடைய குமாரத்திகள் பெண் கொள்ளாமல். ஈசாக்குடைய மகன் தான் யாக்கோபு. ஒருவேளை தெரிந்தவர் தெரியாதவர்களுக்காக இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். ஆண்டவர் நல்லவர். ஆமென். யாக்கோபுக்கும் அவன் ஏசாவுக்கும் பிரச்சனை வந்ததுனால ஆண்டவர் நல்லவர். ஆமென் ஸ்தோத்திரம். அவன் தகப்பன் யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து, நீ பெண் கொள்ளும்படி கானான் தேசத்துக்கு, அவன் கானானியரில் பெண் கொள்ளாமல் தாயினுடைய தகப்பன் வீட்டுக்கு போய் எங்க பெண் கொள்ளுன்னு அழைப்பு அவன் அனுப்பி வைக்கிறார். வெறும் கையுமாய், ஏன்னா பிரச்சனையோடு கூட சமாதானம் இல்லாதவனாய் ஒரு கலக்கத்தோடு கூட தான் யாக்கோபு கடந்து போகிறார். அங்க ஜெபிக்கிறார் பாருங்களேன். இருபத்தி ஓராவது வசனத்துல ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கிறார், என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால். பாருங்க, சமாதானம் இல்லாமல் என தத்தளிப்போடு போறார். என தகப்பன் வீட்டிலேயே இருந்தவர், தாயின் அணைப்பிலே இருந்தவர், அம்மா பிள்ளையாகவே இருந்தவர். அவன் சின்ன பிரச்சனை, பிரச்சனை காரணமும் யாக்கோபு தான். ஸ்தோத்திரம். அவன் வீட்டை விட்டே வெளியே போகிறார். ஏசா எப்படியாவது அவரை கொலை செய்வேங்கிற ஒரு தீவிரத்தோடு இருக்கிறார். எனவே தாயும் தகப்பனும் அவர் அனுப்பி வைக்கும் போது ஸ்தோத்திரம் வெறுமனே தான் வாரார். ஸ்தோத்திரம். அழகா சொல்றாரு, கோலும் கையுமா, வெறும் கோலும் கையுமா தான் யாக்கோபு கடந்து வருகிறார். கடந்து வரும்போது ஒரு இடத்துல நித்திரை பண்றாரு. அப்பந்தான் ஸ்தோத்திரம் அவர் எழுந்து ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை தான் பார்த்தோம்.
அருமையான பிள்ளை சொல்றாரு பாருங்க, ஆண்டவரே நீ என்னை சமாதானத்தோடு, நீங்க சமாதானம் இல்லாம இருக்கிறப்பா, மனதுல கலக்கத்தோட இருக்கப்பா, நான் வேதனையோடு கூட இருக்கிறப்பா, எனக்கு நீர் சமாதானத்தை கொடுத்து என் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வர பண்ணுவீரானால். ரெண்டு காரியத்தை முக்கியமா சொல்லுகிறேன் அருமையான பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். ஒன்று, நீங்கள் ஒருவேளை ஏதோ ஒண்ணு இழந்து ஸ்தோத்திரம் ஏதோ ஒன்று செய்ததுனால நீ கலங்கி போய் இருக்கலாம். ஆண்டவருக்கு மகிமை. சில காரியத்தை இழந்து தவித்து போய் நீங்க இருக்கலாம். நம்முடைய ஜெபமும் இதுவாய் மாறலாமே. அப்பா, எனக்கு நான் இழந்து போன சமாதானத்தையும் இழந்து போன சில ஆசீர்வாதங்களையும் எனக்கு நீங்க நிறைவாய் தாங்கப்பா. அழகா சொல்றாரு பாருங்க. ஸ்தோத்திரம். நான் ஒரு பொருத்தனை பண்ணினேன். அழகா பொருத்தனை பண்றார் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறதான அருமையான தேவன மனுஷன் யாக்கோபு. யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இதுக்கு அடுத்த சாப்டர்லாம் பார்க்கும்போது அவர் ஏ கமன் ரொம்ப கஷ்டப்படுகிறார். லாபான் வீட்டுல, மாமனார் வீட்டுல ஸ்தோத்திரம் கஷ்டப்படுகிறார். ஆமென். லாபான் அவரை வச்சு வேலையெல்லாம் வாங்குகிறார். ஆமென். அவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறார். ஆண்டவர் நல்லா தெரியும். கடைசி ரெண்டு பரிவாரங்கள், ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்துல பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு அப்படி அல்ல, உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததுனானால் என் வெகுமதியை என் கையில் ஏற்றுக்கொள்ளும். ஆண்டவருக்கு மகிமை, ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். ஆமென். ரெண்டு நிறைய ஆசீர்வாதத்தோடு கூட தகப்பன் வீட்டுக்கு திரும்ப கடந்து வருகிறார். பிள்ளைகளை, இழப்பு காரணம் என்ன? தத்தளிப்பு காரணம் என்ன? தகப்பன் வீட்டை விட்டு துரத்தப்படுவதற்கு காரணம் என்ன? நம்ம எல்லாரும் ஒரு சில நேரத்துல சிந்திப்போமே. யாக்கோபு செய்ததான சில தவறான காரியம். ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அவர் ஆசீர்வாதத்தை வாங்கணும்னு ஆசை அவருக்கு இருந்தது. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆசீர்வதிக்கப்படணும், என் கடன் மாறணும், என் வியாதி மாறணும், என் தத்தளிப்பு மாறணும், என் பிரச்சனை மாறணும் ஆசையா இருக்குது. அதற்கு நேர்வழியான வழி இருக்குது அல்லவா? ஸ்தோத்திரம். சில குடும்பத்தை நான் பார்த்திருக்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சகோதரி ஜெபிக்கும்படி என்கிட்ட வந்தாங்க. அவங்களுக்காக ஜெபம் பண்ண பிசாசுடைய கட்டு, ஸ்தோத்திரம், வீட்டுல போன ஆடும், ஸ்தோத்திரம், ஜெபம் பண்ணா போயிரும். அதுக்கு பிறகு அதை தொடர்ந்து அமேன் ஸ்தோத்திரம் நைட்ல ஏதாவது பைபிள் வாசிக்க ஆரம்பிச்சா தொடர்ந்து ஆடும். எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆலயத்துக்கு வந்தாங்க. நான் அவங்களை கூப்பிட்டு, சிஸ்டர் உங்க வாழ்க்கையில ஏதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் இருக்குதா? ஏதாவது தாயத்து இல்ல ஏதாவது ஒன்று ஆமா வச்சிருக்கீங்களா அப்படி கேட்கும் போது அவங்க சொ-, ஆமா ஆமா பாஸ்டர், நான் தாயத்து கட்டி இருக்கிறேன். நான் ஒருத்தர் போனேன், இந்த தாயத்தை நீங்க மாட்டீங்கன்னா தாயத்தை உங்களை பாதுகாக்கும் பாருங்க. ஸ்தோத்திரம். பிசாசு விடுதலை வேணும். ஆனா அவங்க நம்பிக்கை தாயத்தின் மேல வச்சு அவன் இடுப்புல கட்டியிருந்தாங்க. நான் சொன்ன, எடுத்து போடுறீங்க சிஸ்டர், வேண்டாம் சிஸ்டர், ஆண்டவர் பரிபூர்ண சுகத்தை கண்டிப்பா தருவாரு. ஆண்டவருக்கு சர்வ வல்லவருக்கு ஆமென், அற்புதம் செய்யற வல்லமை இருக்குது. நிறைய காரியத்தை அவங்க சொன்னேன். ஸ்தோத்திரம். அவங்களுக்கு அது பயம், எடுத்து போட்டா திரும்ப ரொம்ப பாதிக்கப்படுமோ.
ஸ்தோத்திரம். ஆமா, அவங்களுக்கு எடுத்து போட மனசே இல்ல. ஸ்தோத்திரம். நானும் ஜெபித்து சொல்லி பார்த்தேன். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, கேட்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு அநேகர் ஸ்தோத்திரம் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஸ்தோத்திரம் ஆமா எங்கேயாவது போய் பிரச்சனை மாறணும். நான் சொல்றேன், நம்ம ஆண்டவரை நம்பி இருப்பீங்கன்னா, நாகமான பாரு குஷ்டரோகம். எலிசா சொல்றாரு, நீ போய் இஸ்ரவேல் தேசத்துல போய் தீர்க்கதரிசியை பாரு. நாகமான் ராஜாவை பார்த்தாலும் திரும்ப எலிசா பார்க்க வருகிறார். ஆமென். அவருக்கு எப்படியாவது சுகம் ஆகணும். எலிசாவை பார்த்த உடனே, எலிசாவை கூட பார்க்கல, சொல்றாரு, நீ யோர்தான் நதியில போய் ஸ்தோத்திரம் ஸ்நானம் பண்ணு சொல்லி முடி. ஸ்நானம் பண்ண உடனேயே அற்புதமான சுகத்தை பெற்றுக் கொண்டார். பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம ஆண்டவருக்கு வல்லமை இருக்குது. அவரை மாத்திரம் உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். அவன் யாக்கோபு செய்த வேலை, தகப்பனை ஏமாற்றினார். குறுக்கு வழியில ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் விரும்பினார். அண்ணனுடைய ஆசீர்வாதத்தை எப்படியாவது அண்ணனை ஏமாத்தி வஞ்சித்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு நாளும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் வர வேண்டாம். யாரை ஏமாற்றணும்? அமேன் ஸ்தோத்திரம். யாரையாவது யாருடைய ஆசீர்வாதத்தாவது புடுங்கணும். அமேன் கர்த்தருக்கு மகிமை. ஏதாவது ஒண்ணு செய்யணுங்கிற அந்த குறுக்கு வழியில வருகிற எந்த ஆசீர்வாதம் வேண்டாம் பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். அதனாலதான் யாக்கோபுடைய வாழ்க்கை குறை வந்துச்சு, சமாதானக்கேடு வந்துச்சு. அவன் பாவ நிறைந்த வாழ்க்கை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ததுனால அழுகிறார் யாக்கோபு. ஆண்டவரே என்னை ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்துல ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டு உங்க வாழ்க்கையிலையும் ஒருவேளை சில காரியம் இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம். பிள்ளைகளே, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னைக்கு நீங்க ஆண்டவர் சமூகத்துல மனம் திரும்புங்கள். ஸ்தோத்திரம். ஆண்டவர்ட்ட அறிக்கை இடுங்க. ஆண்டவர் உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. எந்த விதமான குறையும் ஆண்டவரே வாழ்க்கையில வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுவேன். ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவன் யாக்கோபை ஆசீர்வதித்து அந்த வார்த்தையை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை. யாக்கோபு சுக்கோத்தில் பிரயாணம் பண்ணி தனக்கு ஒரு வீடை கட்டி தன் மிருக ஜீவன்கள் எல்லாம் கொட்டாரங்களை போட்டு போட்டான். அதனால இந்த ஸ்தலம் சுக்கோத். தன் சொந்த தேசத்துக்கு வாரான். ஸ்தோத்திரம். சொந்த தேசத்துக்கு வர உதவி எப்படி வராரு? ரெண்டு பரிவாரங்களோடு ஆசீர்வாதம் உள்ளவராய் வருகிறார். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர்கிட்ட தன் தம்மை குறைகளை ஒத்துக்கொண்டாரு. நான் குறை உள்ளவன் தான்ப்பா. ரெண்டாவது நல்ல ஜெபம் பண்ணினார். எப்படி ஜெபம் பண்ணாரு? பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணாரு. நல்ல கடினமா உழைச்சார். பிள்ளைகளே, எல்லாவற்றையும் ஆண்டு பிரியம் எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு, ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, குறை இருந்தா ஆண்டவர்ட்ட அறிக்கையிட்டு விட்டு விட்டு ஸ்தோத்திரம், நல்ல கடினமா நீங்க செய்கிற வேலையை கடினமா சந்தோஷமா மகிழ்ச்சியா செய்யுங்க. நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். நிச்சயமாய் உங்க வீடு சமாதானம் நிறைந்த வீடாய், குறைவில்லாத வீடாய் உங்க வீடு இருக்கும் என்று நான் உங்களை அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கட்டா? வியாதியோடு இருப்பீங்கன்னா வியாதிப்பட்ட இடத்துல கையை வச்சுக்கோங்க. ஆண்டவர் நாள் தேவையோடு இருப்பீங்கன்னா கரங்களை இருக்கிற இடத்துல கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. அன்பின் ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம். யோபை பார்த்து ஆண்டவரே இந்த வார்த்தையை ஆண்டவரே வேதம் சொல்ல ஆண்டவரே வேதத்துல வாசித்த அந்த பகுதியை வாசித்தோம். உம்முடைய வீடு உம்முடைய கூடாரம் சமாதானம் நிறைந்த கூடாரமா இருக்கும். இதை கேட்டதான் தேவனுடைய பிள்ளைகள் கூடாரம் ஒரு குறைவோடு கூட சமாதான கேடுவோடு இருக்கும்னு சொன்னா ஆண்டவரே ஸ்தோத்திரம், சமாதான கேடு ஒருவேளை எங்க மூலமாய் வந்திருக்குன்னா அப்புறப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே சமாதானம் நிறைந்த கூடாரமாய் குறைவில்லாத கூடாரமாய் எங்கள் கூடாரம் இருப்பதாக. ஒவ்வொரு வாழ்க்கை ஆசீர்வதிக்கிறேன். தேவைக்காக ஜெபிக்கிற பிள்ளையோட தேவைகள் சந்திங்க. வியாதி படுறத கருத்தை வச்சிருக்காங்கப்பா. ஆனா எல்லா வியாதிகள் நீங்கட்டும். இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பேராய் தனித்தனியாய் என் தெய்வம் ஆசீர்வதிங்க. குடும்பத்துல கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ளேயே தெய்வீக சமாதானம், குடும்பத்துல ஒரு குறைவில்லாம ஆச்சரியமா அற்புதமாய் நடத்துங்கப்பா. அப்படி செய்வதற்காக நன்றி. மக்கள் ஒவ்வொருவரையும் ஊழியக்காரன் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.